மற்றவர்கள் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக ஊன்றுகோல் போல செயல்படக்கூடியவர்கள் தாங்க கடகராசிக்காரர்கள். எல்லா இடத்துலையும் மற்றவங்களுக்காகவே நீங்கள் உங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டீங்க. நிறைய விஷயங்கள்ல தியாகிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசியாக தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் விட்டு கொடுப்பாங்க. குடும்ப ஒற்றுமைக்காக அவ்வளோ விட்டு கொடுப்பாங்க, குடும்ப உறவுகளுக்காக விட்டு கொடுத்துருப்பாங்க, நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக ஏதோ ஒரு விதத்தில் நிறைய விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இவங்களுக்கு இயல்பான ஒன்றாகவே இருந்துகிட்ருக்கு. பலகீனமாக அவங்க இருந்தால் கூட வெளியே பலகீனத்தை காமிச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா நாம் பலகீனமாக இருந்தால் நம்ம கூட இருக்கவங்க பலகீனமாக ஆயிடுவாங்கன்றதுக்காகவே பொறுமையாக நிதானமாக எல்லாத்துலேயும் தைரியமாக இருக்கா மாதிரி வெளிப்புற தோற்றத்தை அவங்க உருவாக்கி வச்சுக்குவாங்க. ஆனால் மனதளவில் எப்பயும் ஒரு கவலை, துக்கம், என்ன பண்ண போகிறோங்கிற பயம், இது எல்லாமே இவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைய காலகட்டம் வரை இவங்க அப்படித்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தங்களோட அடையாளத்தையே நிறைய பேர் மறந்துருப்பாங்க. நாம் யாரே அப்படிங்கிறதே உணர்ற தன்மையே இல்லாமல் போயிடுச்சு. எல்லாருக்காகவும் அர்ப்பணித்து வேலை செஞ்சு அவங்களுக்கு உதவி, இவங்களுக்கு உதவி, இவங்களுக்கு என்ன பண்ணணுங்கிற மாதிரியான எண்ணங்களை வளர்த்துக்கிட்டாங்களேக்கோசரம் நமக்கு என்ன தேவைங்கிறது இன்னைய வரைக்கும் இவங்களுக்கு தெரியல. இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு நல்ல குணங்களாக இருந்தாலும் ஆனால் இவங்களுக்கு அது ஒரு சந்தோஷத்தையோ ஒரு நிறைவையோ கொடுக்க போகிறது கிடையாது. நிறைய விஷயங்களை இவங்க மாற்றி தான் ஆகணும். வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் இதை மாதிரி இருந்துக்கிட்டு இருக்க முடியாது. உங்களை நீங்கள் உணரும் காலம் எப்பொழுது வருதோ அப்போ தான் நீங்கள் தேடுகின்ற வெற்றி உங்கள் கைக்கு கிடைக்கும். நான் வெற்றி அடைஞ்சிடணும், போராடிட்டு இருக்கீங்க, செயல்படுறீங்க, எல்லாம் ஓகே. ஆனால் எதை மாதிரி போராடணும், எதுக்காக வெற்றி அடையணும்னு இன்னைய வரைக்கும் தெரியலல்ல. மற்றவங்களுக்காக நீங்கள் செய்யும் பொழுது அப்போ உங்களுக்காக யார் செய்வா? இன்றைய நாள் வரைக்கும் நிறைய பொருளாதார இழப்பு, பெரிய பிரச்சனைகள், சிக்கல்கள், சண்டை, கோபம், ஆத்திரம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு தேவையில்லாத மன சங்கடங்கள், மனக்கசப்புக்கள், அவமானங்கள், செய்யாத தப்புக்கெல்லாம் நிறைய தண்டனை. உறவுகளுக்காக எவ்வளோ விட்டு கொடுக்குறன்ற பேரில் அவமானத்தையும் சேர்ந்து எல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்கீங்க. இதற்கு மேல் நேரங்கள் எல்லாம் சரியாக இருக்குதுங்க. நீங்கள் சரியான முயற்சியை மட்டும் எடுங்க, வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் வந்து அடையலாம். இப்படிப்பட்ட கடகராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு, கிரக நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மேஷத்துல சூரியன், குரு, புதன் சேர்ந்து 10வது இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்குறாங்க. சந்திரன் உங்கள் ராசிநாதன் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் தாங்க கொடுக்குறாரு. செவ்வாய் 9வது இடத்துல மீன ராசியில இருந்து பார்க்குறாரு.
சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்கிறார், 11வது வீட்டில் இருக்காருங்க. சனி பகவான் கும்பத்திலிருந்து வக்ர சனியாக உங்கள் ராசியை பார்க்கிறார். ராகு மீனத்திலிருந்து 9வது இடத்தை பார்க்கிறார். கேது கன்னியில 3வது இடத்தை பார்க்கிறார். இது எல்லாமே ஒரு அமைப்பு வந்து கிரக மாற்றங்கள், கிரக நிலவரங்கள் இப்படித்தான் கடகராசிக்கு இருக்குது. இப்போதைக்கு இப்படித்தான் இருக்குது. முக்கிய கிரகங்களான சூரியன், புதன், குரு இவங்க 3 பேரும் சேர்ந்து உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஒரே இடத்துல 11வது இடத்துல இருக்கிறது 10வது இடத்துல இருந்து 11வது இடத்த பார்க்குறாங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தான். உங்கள் ராசியை பார்ப்பது நல்ல ஒரு அமைப்பான ஒரு இடத்துல இருக்கு. சூரியனால் பல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. சூரியன் உங்களுக்கு உச்சத்தில் இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். தொழில் வளர்ச்சி கொடுக்குறார், பொருளாதார மாற்றத்தை கொடுக்குறார், அங்கீகாரத்தை கொடுக்குறார், செய்யும் வேலையில் ஒரு திருப்தியை கொடுக்குறார். எல்லாமே சரியாக தாங்க இருக்குது. நீங்கள் உங்கள் மனதை சரியாக வைத்துக்கிட்டீங்கன்னா போதும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சந்திரன் ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால சில சமயங்களில் சங்கடங்கள் ஏற்படலாம். மனசுக்குள்ளே எப்பயும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு டென்ஷனாக இருக்க மாதிரியோ கவலையாக இருக்க மாதிரியோ என்ன காரணம்னு புரியாமல் சில இடங்களில் தவிப்பீங்க. ஏதோ மன சஞ்சலமாக இருக்குது, கோபமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிறது காரணம் என்னென்னா உங்கள் ராசிநாதன் தான். அதனால் இதுக்கெல்லாம் ஒன்றும் நீங்கள் கவலையே படாதீங்க. எதுக்கும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு குருவும் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகளை இப்போ சால்வ் பண்ணுறாரு. கடன்களை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் தலைக்கு மேலே கடன் இருக்குங்க, எப்படி அடைக்க போகிறேனே தெரியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் டென்ஷனாகவே இருந்துட்டு இருந்தீங்க. இப்போ எல்லாம் படிப்படியாக குறைஞ்சிருங்க. அப்படி இல்லைன்னா பழைய கடனை அடைச்சிட்டு புதுசாக கடனை ஆரம்பிச்சுக்குவீங்க. அதாவது வட்டி அதிகமாக இருக்கக்கூடிய கடன் எல்லாம் குறைச்சிட்டு வட்டி குறைந்த வட்டியில் நீங்கள் புது கடனை ஆரம்பிக்கும் பொழுது சீக்கிரமாக அடைச்சிடலாம். ஏன்னா அந்த காலகட்டம் நீங்கள் கடன் வாங்கினதோட விளைவு பல ஆண்டுகளாக அந்த கடன்லேயே உண்டுட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் மாற்றி பார்க்கும் பொழுது இந்த நேரங்கள்லாம் சரியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு மாற்றும் பொழுது விரைவாக கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகளை குரு பகவான் கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி கொடுக்குறார், பொருளாதார மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நல்ல மாற்றம். வியாபாரத்தில் உங்களுக்கான பலன் நல்லா கிடைச்சிரும். கடகராசிக்காரர்கள் எது செய்தாலும் இனி நல்லா இருக்கக்கூடிய அமைப்பில் தான் சூரியனும் குருவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது நல்ல மாற்றங்க. மனசை மட்டும் தெளிவாக வச்சுக்கணும், பிளானை மட்டும் கரெக்டாக போட்டுக்கணும். இதுதான் இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் திருமண பாக்கியம் உண்டாகுது. திருமணம்லாம் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. இப்போ நீங்கள் வரன் தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் உடனடியாக கிடைக்கும். இல்லை இனிமே தான் நான் தேட போகிறேன்னா விரைவாக தேடுங்க. உங்களுக்கான உரிய வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குதுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. கடகராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, கடகராசிக்காரர்களின் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு படிப்பு வந்து கல்வி தகுதி நல்லபடியாக இருக்கும். நல்ல ஒரு தகுதியான ஆட்களாக உங்களை மாற்றுவதற்கான காலம் குரு பகவான் கொடுக்குறார். நல்ல நண்பர்களை கொடுப்பார். இது நாள் வரைக்கும் தனிமையாக இருந்த மாதிரி நிறைய பேர் தனிமைப்படுத்தப்பட்டவங்களா இருந்தாங்க.
பண பிரச்சனைன்னு வரும்பொழுது தனிமையாக ஆக்கிடுறாங்க. ஒன்று நாமளே ஆயிடுவோம், இல்லை அவங்க தனியாக ஆக்கிடுறாங்க. உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி. இப்பொழுது பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுடன் பழகுவதற்கான காலகட்டம் இப்போ வந்துருச்சுங்க. நிறைய பேர் உங்கள் கூட அனுசரித்து போவாங்க, நல்ல நட்புகள் கிடைக்கும், நிறைய ஐடியா சொல்கிற மாதிரியான ஆட்கள் வருவாங்க. இது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை தெளிவாக கொடுக்குறாரு. பிளான் கரெக்டாக நீங்கள் இப்போ போட போகிறத அவர் போட்டு கொடுத்துருவார். நீங்கள் யோசித்தா மட்டும் போதும், முயற்சி பண்ணால் மட்டும் போதும். முயற்சி எடுத்து நீங்கள் இதை செய்ய போகிறீங்கன்னா பிளான் தன்னால் வந்து விழும். அந்த அளவுக்கு புதன் பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது ஒரு நல்ல மாற்றங்க. இந்த காலகட்டத்திற்காக நீங்கள் பல ஆண்டுகளாக காத்துட்டு இருந்தீங்க, அந்த காலகட்டம் வந்துருச்சு. இப்போ நீங்கள் தெள்ள தெளிவாக எடுக்கிற முடிவை, முயற்சியை கரெக்டாக எடுத்துட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான அமைப்பை உங்களுக்கு இந்த கிரக நிலவரம் கொடுக்குதுங்க. அதே போல் இது நாள் வரைக்கும் காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டுக்கிட்டே இருந்த காரியங்கள் எல்லாம் கூட இப்போ எடுத்து பண்ணீங்கன்னா, முயற்சி பண்ணீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. இல்லைங்க அதெல்லாம் விட்டுட்டு பல வருஷம் ஆயிடுச்சுங்க, இப்போ மறுபடியும் அதெல்லாம் போய் முயற்சி பண்ண மாட்டீங்கன்னா அது உங்களோட விருப்பம். ஆனால் நீங்கள் எடுத்து பண்ணுவதாக இருந்தால் கைவிட்டு போன காரியங்கள் அத்தனையும் இப்போ சிறப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குதுங்க. மன அழுத்தத்தை ஏற்படுத்திக்காதீங்க. சந்திர பகவான் கொஞ்சம் உங்களுக்கு அதை மாதிரியான சுமாரான பலனை கொடுக்குறார். பொன் பொருள் சேர்க்கை, பண வரவு எல்லாத்தையும் கொடுத்தாலும் மன அழுத்தத்தை கொடுக்குறார். மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு கவலையும் சங்கடங்களும் ஏதோ ஒரு குற்ற உணர்வாக இருக்கிற மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படுத்துறார். நடந்த தவறுக்கு நீங்கள் பொறுப்பே இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் எப்படியோ நடந்துருச்சு, எல்லாத்தையும் மனசில் போட்டு நம்மளால தான் என்னால் தான் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் வரும்பொழுது தான் குற்ற உணர்வு ஏற்படும். இது இயல்பாக இறைவன் அன்றைக்கே எழுதி வைத்தது. இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் பேர்லாம் நீங்கள் குற்ற உணர்ச்சியெல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடியதை சரியாக அமைச்சுக்கிட்டாலே போதுங்க. இதுவும் இறைவன் செயல்தான். உங்களுக்கு எல்லாமே இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு வேலையை பாருங்க. ஏன்னா இறை அன்பு, இறை பாசம் இதெல்லாம் உங்களுக்கு ஜாஸ்தி. இறைவன் மேலே பக்தி, பாசம், அன்பு அதெல்லாம் அளவு கடந்து இருக்கும் நிறைய கடகராசிக்கு. கோவிலில் காலையில் போய் அமர்ந்தாங்கன்னா ஈவினிங் வரைக்கும் உட்காந்துட்டே இருப்பாங்க. மாலை பொழுது வரைக்கும் அப்படியே அந்த கோவிலே பக்தி பரவசத்தோடே உட்காந்துருப்பாங்க. வேற வழியே இல்லை அவங்களுக்குலாம். அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து கடவுள் மேலே பெரிய பக்திங்க இவங்களுக்கெல்லாம். இப்படிப்பட்டவங்களுக்கு இறைவன் எப்பொழுதும் கைவிட மாட்டான். ஏதோ சின்ன சின்ன மிஸ்டேக் நடந்திருக்கு, ஏதோ சின்ன குறைகள் ஆயிடுச்சு, பரவாயில்ல, சரியா போயிடும். தவறுதலுக்கு ஆண்டவன் நமக்கு சரியான வழிவகை காமிச்சும் பொழுது சரியான மாற்றம் ஏற்பட்டுடும். தப்பாக நீங்கள் எந்த விதத்துலையும் உங்களை போட்டு நீங்கள் வந்து கடுமையாக வந்து யோசிக்கவே வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீச்சகதியில் இருக்காருங்க. செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து 9வது இடத்துல இருந்து உங்களை பார்க்கறது கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குங்க. எந்த செயல் செய்தாலும் நம்ம ஜெயிச்சிருவோமா, எதையாவது செய்தால் இது தப்பாயிடுமோ, இல்லை தவறுதலாக முடிஞ்சிருமோ, தோற்று போயிடுமோங்கிற ஒரு மன குழப்பத்திலையும் மன கஷ்டத்துலையும் நீங்கள் வந்து இப்போ செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருப்பதனால் நடக்கக்கூடியது. ஏதாவது பண்ணணுன்னா யோசித்து பண்ணுவீங்க, ரொம்ப சிந்திப்பீங்க, பயப்படுவீங்க. ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க, உங்களுக்கு நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அதே போல் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பை கொடுக்குறார் ராகு பகவான். வெளிநாடு சூழ்நிலை உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்து. வெளியூர் சூழ்நிலை உங்களுக்கு மாறுதல் அடையும் பொழுது ஒரு மாற்றம் இருக்குதுங்க. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலகட்டம் தான். திருமண யோகத்தை கொடுக்குறாரு, ஒரு சந்தோஷத்தெல்லாம் கொடுக்குறாரு. இருந்தாலும் மனசுக்குள்ள ஏதோ ஒரு நம்பிக்கை இல்லாத அவநம்பிக்கையில் இருக்க மாதிரி, டென்ஷனாக இருக்க மாதிரி. அதே போல் உடல் ரீதியான பிரச்சனைகளை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்றுமே இருக்காது, ஆனால் ஏதோ இருக்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள். உடம்புல வந்து திடீர்னு தலை வலிக்கும், கால் வலிக்கும், ஏன் வலிக்குதுன்னே புரியாது, அதுவே சரியாக போயிடும். அப்படி ஒரு மாதிரியான அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. பார்த்துக்கோங்க, ரொம்ப நிதானமாக இருங்க. எதற்கும் போட்டு மனசை குழப்பிக்கவே குழப்பிக்காதீங்க. அதே போல் நம்பிக்கையாக இருந்தவர்கள் உங்களுடன் இவ்வளோ நாள் ஒரு நம்பிக்கை, ஏதோ கூட நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், வேலை செஞ்ச ஆட்களாக கூட இருக்கலாம். இப்போ அவங்களாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திடீர்னு பார்த்தா வேலையை விட்டு போயிட்டேன்னுவாங்க. இத்தனை நாள் அவங்களோட கரெக்டாக எல்லாமே அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். போகும்பொழுது நீங்கள் எதையோ இழந்தாற் போலலாம் ஒரு மாற்றத்தை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். கவலைப்படாதீங்க. புதுசாக ஆள் சேர்க்கறதா இருந்தாலும் பார்த்து நிதானமாக சேருங்க. இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட கடுகடுன்னு இல்லாமல் கடுமையாக நடந்துக்காமல் ஓரளவுக்கு அனுசரித்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரு மாதிரியான பலகீனத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். கொஞ்சம் நிதானம் ரொம்ப முக்கியங்க உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சத்தில் இருக்காருங்க. 11வது வீட்டில இருந்து பார்க்குறாரு. பண வருமானம் ஏற்படுங்க. திடீர் பண வருமானம் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து வரும், கொடுத்த இடத்துலேருந்து வரும். வட்டி வந்து வட்டியே வராதுன்னு நினச்சவங்களுக்கு கூட வட்டி வந்து சேரும், அசல் வந்து சேர்ந்துடும். ஒரு மாதிரியான நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பை வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறார். இந்த பணத்தை வாங்கி நம்ம வேற ஏதாவது பண்ணுவோமா, அதை செய்வோமா, இதை செய்வோமான்ற ஆலோசனைகளையும் ஆசைகளையும் கொடுக்குறாரு. அதே போல் வரக்கூடிய பொருளாதாரத்தை வச்சு தொழிலை முன்னேற்றிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. இது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. அதே போல் திருமணம், திடீர் திருமணம் கூடுதல் வரும். காதல் திருமணங்கள்லாம் பெரும்பாலானுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஈர்ப்பு எல்லாத்தையும் கொடுக்குறாரு உங்களுக்கு சுக்கிர பகவான். அதே போல் ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தா திடீர்னு இன்னொரு வேலை கிடைக்கும். நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல சம்பளத்தோட ஒரு மாறுதலோட கிடைக்கும் பொழுது அது ஒரு புது முயற்சியாகவே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை கிடைக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறார். இதெல்லாம் நல்லா இருக்குதுங்க, தப்பே கிடையாது. சுக்கிரனால் பண வரவு ஏற்படுது, பொருளாதாரம் ஏற்படுது. அதே போல் உறவுகள் உங்களுடன் வந்து சேர்வதற்கான காலமும் இருக்குது.
திடீர்னு பார்த்தா உறவுகள் உங்களுடன் அனுசரித்து போவாங்க. உறவுகளுடன் உங்களுக்கும் ஒரு பற்று ஏற்படும். இது நாள் வரைக்கும் விலகி இருந்தவங்க கூட இப்போ சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா முன்னாடி அவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. உறவுகளாலே பல இடங்களில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, நிறைய நிறைய துன்பங்கள் அடைஞ்சாச்சு, அவமானப்படுத்திட்டாங்க. ஆனால் இருந்தாலும் மறுபடி உங்களை அவங்க நாடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு உங்களை விட்டால் வேறு வழியே கிடையாது. உங்களை மாதிரி ஆட்களை எல்லாம் கிடைக்காது, தேடனாலும் கிடைக்காது. அப்படிப்பட்டவர்களை அவங்க விட்டு விலகினது அவங்களோட துரதிருஷ்டம்தான். இருந்தாலும் மறுபடியும் அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் மனசுக்கு எது சரிப்படுதோ அதை மட்டும் தான் நீங்கள் செய்யணும். யோசிச்சு பாருங்க. திருப்பி சேர்ந்தா எந்த பிரச்சனையும் வருமா வராதான்னு எல்லாம் யோசிச்சுட்டு சரியாக இருக்குன்னா அவங்களுடன் பயணம் பண்ணுவது தப்பு இல்லை. சில இடங்களில் நீங்கள் விலகி நிற்தாலும் தப்பு கிடையாது. அதே போல் எவ்வளவு கிடைச்சாலும் உங்களுக்கு கிடைக்காத போலேயே ஒரு எண்ணங்கள் இருக்கும். திருப்தி அடையாத மாதிரியான ஒரு நினைப்புகள் வந்து உங்களுக்கு சந்திர பகவானும் கொடுக்குறாங்க, சுக்கிர பகவானும் கொடுக்குறாங்க. எதையோ தேடிக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். திருப்பி திருப்பி உங்களுக்கு ஏதோ வேணும் வேணும்ன்ட்டு கிடைச்சதை உங்களால் திருப்தியாக எடுத்துக்க போக முடியாத அமைப்பில் இருக்கிறதுனால திருப்பி தேடுதல், திருப்பி போராட்டம், இந்த மாதிரியான சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிக்கிற மாதிரி இருக்கும். முடிந்த வரைக்கும் அதுக்குள்ளெல்லாம் போகாதீங்க. எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குது, சரியாக நடந்துருன்ற ஒரு நம்பிக்கையோட பயணத்தை தொடருங்க. வாழ்க்கைன்றதை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான், இல்லை இல்லை அதுக்காக கிடைச்சதையே திருப்பி தேடாதீங்க, கிடைக்காததை தேடுங்க. நீங்கள் கிடைச்சதையே கிடைக்கலன்னு நினச்சிக்கிட்டு தேடக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் கொடுக்குறாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம்தாங்க இதுவும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கும்பத்துல இருந்து பார்க்குறாருங்க. உங்கள் ராசியை வக்கிரமாக சனி பகவான் மாதிரி கும்பத்துல இருந்து பார்க்குறாரு. இது ஒரு நல்ல மாற்றம், உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான அறிகுறி தாங்க. எந்த முயற்சி செய்தாலும் வெற்றி அடைஞ்சிருவீங்க. தேக ஆரோக்கியம் ஏற்படும். குடும்ப சூழ்நிலையில ஒரு ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்திலுள்ள இருந்தவங்க கிட்ட ஒரு இணக்கம், ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி இதெல்லாம் கிடைக்கும். மன அமைதி கிடைக்கும். மனசளவில் இவ்வளோ நல்லா சோர்வாக இருந்தாலும் சில இடங்களில் உங்களுக்கு மனம் வந்து டென்ஷனாக இருந்தால் கூட சில சமயம் நீங்களே உங்களை வந்து சாந்தப்படுத்திக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் கொடுக்குறார். தொட்டது துலங்கும். எது செய்தாலும் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். புது முயற்சி எது பண்ணாலும் ஜெயிச்சிருவீங்க. நல்லா நிதானமாக பிளான் பண்ணி எதுவும் செய்யறதா இருந்தாலும் கரெக்டாக பண்ணுங்க. ஜெயிக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. குழப்பத்தோடு எந்த வேலையும் செய்யாதீங்க. முடிவு தெளிவாக நல்ல இதுவாக எடுத்துக்கோங்க, சரியான முடிவாக எடுத்துக்கோங்க தெளிவாக. ஏன்னா குழப்ப சூழ்நிலை ஏற்படும் பொழுது உங்களுக்கு அந்த முடிவுல இருந்து மாறுதல் ஏற்படலாம், இல்லை வெற்றி வந்து கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யோசித்து செயல்படுங்க. அதே போல் உங்களுக்கு சனி பகவானால் பொருளாதார மாற்றம்னா நல்லா இருக்குதுங்க. பொருள் வளர்ச்சி நல்லா இருக்குது. இவ்வளோ நாளாக எதாவது வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி இருந்தீங்கன்னாக்கா இப்போ அதை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, வீட்டை அலங்காரப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள், இது எல்லாம் உங்களுக்கு மனதளவில் ஒரு சந்தோஷத்தை கொடுப்பதற்காக சனி பகவான் சப்போர்ட் பண்ணுறாருங்க. இதெல்லாம் ஒரு மாற்றம்தான், தப்பே கிடையாது.
கேது பகவான் உங்களுக்கு மூணாவது இடத்துல இருந்து பார்க்குறாருங்க. எந்த முயற்சி செய்தாலும் வெற்றி தான். முயற்சி பலனளிக்கக்கூடிய காலகட்டத்தில் கேது பகவான் சப்போர்ட் பண்ணுறார். அதே போல் எதிரிகள் உங்களுக்கு அதிகமாக உருவாக மாட்டாங்க. ஏற்கனவே இருந்தவங்க கூட ஓரளவுக்கு உங்ககிட்ட பிரச்சனைன்னு வரவங்க கூட அமைதியாக போகிறதுக்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. கொஞ்சம் நிறைவான அமைப்பு இருக்குது கேது பகவானால். அதே போல் அரசாங்கத்து உதவி ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ முயற்சி பண்ணுங்க, அது ஜெயிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள், ஒரு புது புது விழாக்களுக்கு, நிகழ்ச்சிக்கு, திருமணத்துக்கு, ஒரு சந்தோஷமான ஒரு இடத்துக்கெல்லாம் போகக்கூடிய அமைப்பு. அதே போல் நிறைய கோவில்களுக்கு போகிறது, நிறைய ஊர் பயணங்கள் போகிறது, இதை மாதிரியான அமைப்பை உங்களுக்கு கேது பகவான் கொடுக்குறார். மனசளவில் இது நாள் வரைக்கும் இருந்த சஞ்சலங்கள், இறுக்கமாக இருந்திருப்பீங்க, ரொம்பவே இறுக்கமாக இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க மாதிரியான அமைப்பை கேது பகவான் கொடுக்குறார். உங்கள் பேச்சு திறமை எல்லாமே இப்போ நல்லா வெளிப்படும். பேசும்பொழுது கேட்பாங்க, பரவாயில்ல இவங்க நல்லா கரெக்டாக தான் பேசுகிறாங்க, இவங்க சொல்கிறத கேட்டால் நமக்கு சரியாக இருக்குன்ற எண்ணத்தை எல்லாம் மற்றவர்களுக்கு கேது பகவான் மூலம் உங்களுக்கு கிடைச்சிரும். நல்ல பேர் கிடைக்கும். சகோதரர் வழியில் இருந்த நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் கூட ஓரளவுக்கு ஸ்மூத்தாக இருக்க மாதிரி இருக்கும். பெரிய அளவுக்கு போகாது பிரச்சனைகள். தாய் தந்தை உறவுகள் உங்களுடன் ரொம்ப இனிமையாக அன்பாக பழகக்கூடிய காலகட்டம். குடும்ப உறுப்பினர்களும் உங்ககிட்ட சந்தோஷமாக இருப்பாங்க. உறவுகள் கிட்ட ஒரு அளவுக்கு உங்களுக்கு அன்பு ஏற்படும். இதையெல்லாம் கேது பகவான் கொடுக்குறாரு. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து அரசாங்க பணிக்கு போகணும் அப்படின்னா அதற்கான படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிப்பீங்க. அதே போல் அந்த எக்ஸாம் எழுதுவீங்க, நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். சரியாக முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் அந்த வேலை உங்களுக்கு தான் உரிய இடத்துல இருக்குது. இப்போ கேது பகவான் நல்லா மாற்றங்க. புதுமையான அனைத்து சிந்தனைகளும் ஏற்படும். புது முயற்சியெல்லாம் ஜெயிப்பீங்க. இந்த மாதிரியான காலத்துக்காக பல ஆண்டுகளாக காத்துட்டு இருந்தீங்க. ஏன்னா கடந்து வந்த காலங்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஒரு மாறுதல் ஏற்படும், ஓரளவுக்கு தெளிவு கிடைக்கும். அந்த ஒரு பெருமூச்சு, நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டத்தில் தான் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல பார்வையாக இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க, பல பிரச்சனைகள் உங்களை விட்டு போயிடும். அதே போல் முருகன் வழிபாடு, செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாத பொழுது முருகன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. முருகன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு ரெண்டும் சிறப்பான ஒன்றுங்க. முடிந்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமையில முருகருக்கு வழிபாடு பண்ணுங்க. கூடிய விரைவில் பல மாற்றங்கள் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறதுலாம் முடியாமல் தவிர்த்து போயிருக்கலாம், இல்லை இருந்ததை விற்று இருக்கலாம். இதெல்லாம் மறுபடியும் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முருகனை மட்டும் தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. வேற ஒன்றும் வேணாம். ரொம்ப அமைதியாக நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டால் மட்டும் போதும். பிளான் மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க. அலட்சியப்படுத்தாதீங்க. சோம்பேறித்தனத்துக்கு உள்ளேயே போகாதீங்க. அலட்சியப்படுத்தாமல் நீங்கள் தெளிவாக கணக்கு போட்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குதுங்க.